கற்பை காக்க வேண்டுகிறேன். காலில் விழுந்து வணங்குகிறேன், போய்விட வேண்டாம்.
என் கற்பை காக்க வேண்டுகிறேன், போய்விட வேண்டாம். உன் காலில் விழுந்து வணங்குகிறேன், போய்விட வேண்டாம்.
என் கற்பை காக்க வேண்டுகிறேன், போய்விட உன் காலில் போய்விட வேண்டாம். கடந்த வருடம் நடந்ததெல்லாம் பழைய ஏட்டுவே, கடந்த வருடம் புது வருடம் புதிய பாட்டிலே என் கற்பை காக்க ஐயா வேணுங்க ஐயா. கோவில் மணியோசை நம்பை போன்ற மயிலோசை வேண்டாம் போய்விடு என வாழ வருவிடு. கோவில் மணியோசை நம்பை போன்ற மயிலோசை வேண்டாம் போய்விடு என வாழ வருது. வருங்கால பொன்னாகி வாழ்நாளில் ஒன்னாகி எதிர்பார்த்த நேரத்தில்
என்னை தேடி வாராதே, வேண்டாம் போய்விடு. ஐயா போய்விடு, வேண்டாம் போய்விடு. என் கற்பை காக்க வேண்டுகிறேன், போய்விட வேண்டாம். உன் காலில் விழுந்து வணங்குகிறேன், போய்விட வேண்டாம்.
அட பாவி, நாசமா போயிடுவேன், அட மடையா போய்விடு, அட தடியா போய்விடு.
இதயம் எனது காணிக்கை, இணைவோம் என்ற நம்பிக்கை, வேண்டாம் போய்விடு ஐயா போய்விடு.
அக்கா தங்கை உனக்கு இல்லையா, அருமை மனைவி உனக்கு இல்லையா? அட மடையா போய்விடு, அட தடியா போய்விடு. உனக்கான பெண் ஒருத்தி, தனக்கான ஆண் ஒருத்தன் வருந்தாத நேரத்தில்.
என்னை தேடி வாராதே, வேண்டாம் போய்விடு ஐயா போய்விடு.
அட பாவி,
என் கற்பை காக்க வேண்டுகிறேன், போய்விட வேண்டாம். உன் காலில் விழுந்து வணங்குகிறேன், போய்விட வேண்டாம்.
அட பாவி, பெண் என்றால் பேய் கூட மனிதனுக்குன்னு சொல்லுவாங்களே, எங்க இருவரை பார்த்து உனக்கு மனமிறங்குற பாவிய.
தாய் வயித்துல பிறந்த தாய் இவனுக்கு மனம் இறங்கும். இவன் ஒரு நாய் வயித்துல பிறந்தவன்.
ஐயோ ஐயா,
கடிக்கு அம்மா, கடிக்கு வர கடிக்கு வராண்டி பாவி, கடிச்சு போல இருக்குது.
உதும்பி அடிச்சிருவேன்.
நேற்று காதை குச்சி கச்சா அன்னைக்கு எதனா குச்சி கச்சிட்டு உங்களுக்கு.
ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு பாத்துறாத.
அதான்.
ஏய், ஏண்டி எனக்கு மனசு இறங்குது? உங்களுக்கு என்ன கால் நொண்டியா இல்ல கை மொண்டியா? வாய் என்ன
ஐயோ எங்களுக்கா?
சிறப்பு மெகா சிறப்பு.
நீதான் வாத்தியார் என்ன
ஆ என்ன
நீதான் காதல்.
ஐயோ,
நான் உனக்கு காதல்
எங்க எடுத்து வந்து வைக்கிற கையா? நெஞ்சில் ஆடி வைக்கிறத எவ்வளோ இடங்குது.
உனக்கு காதலிக்க வரலன்னு நாங்க வாய்ப்பு போனோமா எங்களுக்கு?
யாருக்கா? ஓத்தா
இருக்கு செய் நாளைக்கு
நம்மளுக்கு இருப்பெல்லாம் கிடையாது. அண்ணா அண்ணாட கணக்கு அண்ணாட முடிச்சிடணும்.
எடுத்து செஞ்சு பயக்கமா?
ஏய், காதலிலே மூன்று வகையான காதல்.
என்னடா பாவி உன்னை வாரி வெயில போட என்னடா அப்படியேப்பட்ட காதலு,
என்ன காதல் பாவிய?
என்ன வாய்க்கு போய்
காரி மஞ்சு காதலு. அம்மா
ஓத்தை
தெய்வமே என்ன அடிச்சே வாயில போட்டுக்கிறேடா பாவி.
முதல் காதல் சந்தோஷ காதல். எப்படி தெரியுமா?
எப்படியே
எப்படியா?
நீங்க ரெண்டு பேரும் மாமா
ஆமா ஐயோ ஐயோ
நாங்களா எங்க வயலையா
வாயில் தான் கூப்பிடணும். பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட அக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட எதுக்கும் போய் கடன் வாங்க முடியும்.
உன்னை மாமன் கூப்பிடுறதுக்கு இந்த கரண்ட்ல கழுத்த செத்தே போயிடலாம்.
சாவடி தட்வாடி சாவடிய நீ செத்தனாக்கா இந்த ஊரு சுடு சுடுகாடு போற வரைக்கும் உங்க உடம்ப தொட்டு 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 ஆசை தீர்த்துரு.
ஒந்த கூட வேடா விட மாட்டேன் பாவி.
எங்களுக்கு மூடு வந்தோம்.
இங்க பாருங்க, நான் ஊ எதிர சாக மாட்டேனே.
அப்படியே வெய்யாதன்ற நான்
எங்கேயாச்சும் ஏரி குளம் கொட்டுன்னு எங்கன்னா வீட்டு சேர்த்துருவோம் நாங்க ரெண்டு பேருமே.
ஏண்டி யாரும் பார்க்காத இடத்துல சட்டிங்கெல்லாம் காக்கா குருவியெல்லாம் சாப்பிட்டு புண்டி.
அது சாப்பிட்டு போட்டோம், நீ சாப்பிடாத.
அந்த நமக்கு தெரியுமா உங்களை பார்த்துக்குதா அது? ஏதோ காக்கா குருவிங்க அது சாப்பிட்டு போறது. இவ்வளோ லோல் போட்டுன்னு கிடக்குன்னு நான் ஒரு நாளைக்கு அனுபவிச்சுட்டு போனா என்ன இருக்குது?
இங்க பாருங்க,
கம்பா கவுராடி அல்ல அல்ல குறையிறதுக்கு இல்லை இந்த மா கவுரு போட்ட அரைக்கிறாங்களே என்ன அது ஏன் இருக்கல அது கூட தேஞ்சு விடும்.
ஏந்திரம்
ஏன்னா தேய்வா போகுது, ஒன்றும் கிடையாது, அப்படியே இருக்கும். வாங்கடியா
வர முடியாது.
வர முடியாது
முதல் காதல் சந்தோஷ காதல், இரண்டாவது காதல் சாகச காதல்.
ஆ,
அது எப்படி தெரியுமா?
அது எப்படி இருக்கும்?
இந்த கம்னேடி நம்மள விடாத தொல்லை பண்ணி கிடக்குறானே,
இந்த கம்யூனிட்டி.
நான் தான் ஒரு பேச்சு சொன்னா எந்த கம்யூனிட்டியா
ஐயோ அக்கா,
விடாத தொல்லை பண்ணுகிறானே.
ஆமா,
சரி, இவங்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. எப்படின்னா ஒரு நாளைக்கு போய் எப்படி பால் மாட்டி வந்துடலாமே அப்படின்னு வரீங்களா? அது சாகச காதல். மூன்றாவது காதல்
நீ தூக்கு மாட்டின்னு அப்படியே செத்துருன்றான், செத்துருன்ற நானு.
பலாத்கார காதல்.
ஐயா, நீங்க அப்படிலாம் செய்ய வேண்டாம் ஐயா, எங்களை விட்டுடுங்க ஐயா.
நயமாக அழைத்தால் நாசக்காரா என்று சொல்லிவிட்டீர்கள், சாகசமாக அழைத்தால் சதிகாரா என்று சொல்லிவிட்டீர்கள். உங்க உங்க உடம்புல ஒட்டு துணி இல்லாத மொத்தத்தையும் உருவி விரட்டி விரட்டி வெறி நாய் கடிக்கிற மாதிரி
ஐயோ வேணுங்க ஐயா, அக்கா.
ஐயோ தங்க வாடி ஓடி.
கடிச்சு
ஐயோ ஐயோ
ஐயோ அண்ணா, அண்ணா, ஐயோ அண்ணா, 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 வாய்ங்க உங்களால முடியாது சாமி.
பாவி காலைல யாரும் போவாதீங்க, படுக்கோளும் பார்த்துட்டு போங்க.
வண்டி வண்டி போய் நிறுத்துப்பா, உடம்பு சரியில்லை. வண்டி வண்டி போய் நிறுத்துப்பா, உடம்பு சரியில்லை அண்ணனுக்கு. அண்ணா
அப்படியே வாலிருங்க.
ஏந்துடா
ஏன் புத்தி இல்லாத கம்நாட்டிய, அறிவு கட்ட கம்நாட்டிய, என் போய்ப்பு கெடுக்கிறதுக்குன்னா வரையாடா நீ?
வர வர மாறி போட்டு.
ஏண்டா எந்த நேரத்துல வர்றது என்னன்னு ஒரு விவஸ்தை இல்ல.
அண்ணா, ஒரு பெண்களை கண்டால் தாயாவும் தங்கையாவும் நிற்கிற தாரமாக நினைக்கிறது. இதெல்லாம் தேவையா?
ஏண்டா என்னடா அது?
ஏன்
நான் செய்யாத இப்ப செய்யாது எப்படிதான் செய்யறது நானு?
நீ செய்யக்கூடாது. ஏன்னா யாரு ஜெமின் குலத்தை பிறந்தவ நீ. அவங்களுக்கு இருக்காதா?
ஐயோ
அவர் சொல்றா பாரு, அவங்களுக்கு இருக்காதானே.
ஆ நியாயம்
அண்ணா, நான் எதற்காக தெரியுமா ஓடி வந்திருக்கிறேன்?
ஏண்டா இந்த நேரத்துல ஏன்டா வந்த? ஏன் வந்த?
அண்ணன் உன்னை எதிர்பார்த்து கூட நகரம் செல்லவா? நீ இல்லாம எப்பயாவது போயிருக்காரு அவரு?
உனக்கு தான் புத்தி இல்லாத ஏடா உடமா வந்து என்ன நினைச்சேன். அந்த ஆளுக்கும் புத்தி இல்லடா. டேய்,
உன்னை விட்டா வேற கதி கிடையாது அவருக்கு. உன்னையே நம்பிக்கிறார் போ.
இந்த நேரத்துல தம்பிக்காரன் என்ன வேலையில் இருப்பான்?
அந்த வேலை வேணானா வேணானா, அந்த வேலை வேணானா, எல்லாமே நல்லது வேலை.
ஆ சரி, ஏதோ தம்பியா இருந்தாலும் ஒரு நல்லதுதான் சொல்றேன்.
ஆமா வேணாம்,
சரி,
ஐயோ, இங்க எங்க வரீங்க?
ஐயா இங்க வராதீங்க.
அந்த வழியில போகாதுண்ணா.
இல்ல அப்படி சந்துல நோஞ்சி அப்படி சீக்கிரமா போயிடலாமே.
இங்க எந்த சந்து இருக்குதுக்கு வரீங்க?
இந்த சந்துக்காக தான் அப்படி சீக்கிரம்
என்னங்க
இங்க ரெட்டை கதை போட்டு சாத்திட்டு இருக்குதுங்க.
போல. ஆ நாங்க ஏன் எப்படியா பாட்ட பூட்டியும் நாங்க கம்பியிலே தாந்துட வேண்டிய சாவி நாடி எதிர்பார்க்கிற.
அவர் சாவி அவர் எடுத்து போயிட்டாரு. இந்த பூட்டுக்கு அவர் சாவி மட்டும்
ஏய் எப்படியா
இங்க பாருங்க, இந்த சந்து சின்னது, அந்த பெரிய உருவம் போகாதுங்க.
நாங்க நோஞ்சிடுவோம்.
ஐயா
இடு இடுக்கு புள்ளியார் கோயிலே நான் நோஞ்சிக்கிறேன்னாக்கா தின்னாடியா ஏய்
போன வரவே மாட்டேன் வெளியே மாட்டுக்கு உள்ள கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிறேன்.
போடா போடா போடா.
வரமாட்டேன் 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 வெளியே.
பக்காளி, நானா பாவத்தை பண்ணிக்கிறேன்.
புண்ணியத்தை பண்ணுங்க.
இன்னைக்கு தப்பிச்சிட்டீங்க, இன்னொரு நாளைக்கு மாட்டுங்க.
ஆ
ஆராய்ச்சி இன்னைக்கே ஒண்ணு முடியல, இன்னும் நாளைக்கு பாக்குறியா?
பாத்தியா முடியலன்னு சொன்னியா?
ஐயா
குமுறி எடுத்துட்டு போனாரும்.
அண்ணா வேணா போனா
ஆ
அதான்
குழந்தை ஒண்ணும் பண்ணாது போனா.
வாங்கிட்டியா? மரண்டி.
ஐயா, அந்த சதிகால பாவிக்கு நரசிம்மரை காப்பாத்துறீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
உங்களுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
இருட்டுமா, ஒரு பெண்கள் என்றால் ஒரு ஆடவர் துணை இல்லை, ஒரு பெண்கள் துணையாக யாரும் இல்ல. தன்னத்தில் நடுவு நீங்கள் யாரம்மா?
ஐயா, நாங்களும் மணிபுரி நாடு தாயை இருந்து தந்தை இருந்து சோகத்தாலே ஜமீன் கோட்டைக்கு ஒரு உறவை தேடி வந்தோம் ஐயா.
என்ன இது? மணிபுரி நாட்டை சேர்ந்த ஒரு ஏழ்மையான குடும்பத்தினர் ஜமீன் கோட்டை ஒரு உரை தேடி வந்திருக்கிறியா? ஆமா, உன் தாயின் பெயர் என்ன?
ஐயா, என் தாயின் பேர் பதுமக்கோமலிங்க.
பதுமை கோமலையா? பதுமை கோமலையா அப்படி என்றால் இப்படி அக்கால் பெற்ற செல்வங்களா இருக்குமா? ஒன்றுமே புரியவில்லையே. அம்மா, ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா?
ஐயா, ஜமீன் முத்திரை பொருத்தப்பட்ட மோதிரம் இருக்கு, என் தாய் கொடுத்தாங்க பாருங்க ஐயா.
என்ன இது? இந்த மோந்திரம் ஜமீன் கூட சேர்ந்தவர்கள் தான் அணிந்திருப்பார்களே, அப்படி என்றால் உடைய அக்கால் மோந்திரம் வேற என்ன இருக்காமா?
அது மட்டும் இல்லைங்க, என் தாய் கைப்பட லிகிதம் இருக்கு பாருங்க ஐயா.
அக்கா அக்கா, என்னுடைய அக்கால் கைப்படி எழுந்து லிகிதம் தான், வேற யாரும் லிகிதம் கிடையாது அக்கா. என்ன தம்பிக்காக எழுந்து லிகிதமா, வேற எந்த லிகிதமே கிடையாது அக்கா. வேற என்ன இருக்கம்மா?
அது மட்டும் இல்லைங்க, என் தாயின் புகைப்படம் இருக்கு பாருங்க ஐயா.
அக்கா, சின்ன சிறுவயது எங்களை விட்டு பிரிந்து விட்டு உன்னுடைய முகத்தை பார்க்க முடியாத பாவியாய் விட்டேன். எப்பொழுது பார்த்தாலும் தம்பி தம்பி என்று ஆசையோடு அழைப்பாயே. இப்போது உடைய தம்பியை பார்க்க நேரமே இல்லையா அக்கா? அம்மாவுடைய பேர் என்ன சொன்ன?
என்னோட பேரு மாண்பீங்க.
ஐயா, இடுப்பு தேன்மொழிங்க.
மான்விழி, தேன்மொழி, நீங்கள் இருவர் யார் தெரியுமா?
யாருங்க?
யாருங்க?
என்னுடைய அக்கா பெற்ற தங்கைகள்.
ஐயோ மாமா,
ஐயோ மாமா,
நேச வச்ச பாவத்துக்கே நெஞ்சமே அனுபவி, நீரை விட்டு அடிச்சாலும் தெரியுமா?
ஐயோ மாமா,
வேண்டாமா? நேச வச்ச பாவத்துக்கு
நெஞ்சமே
நீரை விட்டு அடிச்சாலும்
உங்களுக்கு அது
யாரிடம் சொல்லே யாரிடம் சொல்லே மண்ணி ஊருக்கே பாட சொல்லும் பணியார் வீட்டு பிள்ளை வாழ்க்கை என்னும் பாடத்தை சரிவர படிக்கவில்லை.
ஊருக்கே பாட சொல்லும் வகையார் வீட்டு பிள்ளை, வாழ்க்கையில் பாடத்தினை சரிவர படிக்கவில்லை.
ஊருக்கே பாட சொல்லும் பணியார் வீட்டு பிள்ளை வாழ்க்கை என்னும் பாடத்தை சரிவர படிக்கவில்லை. மாமனும் அங்கே இல்லாமே அக்கா மகள் இல்லாமே என்னாலிலே நான் வளர்த்தேன் அக்கறை கண்டு ஐயோ நேச வச்ச நீரை விட்டு அடிச்சாலும்
யாருக்கென்ன தீங்கு செய்து ஏன் இந்த சோதனையோ?
யாருக்கு என்ன மாமனுக்கு தான் தெரியும் அக்கா மகள் சொந்தங்கள் எல்லாம் போயாச்சு மனம் போலே ஆயா சொந்தங்கள் எல்லாம் போயாச்சு. மங்களவாதிகள் ஊருக்குள் முழங்குது, இங்கிருந்து என்பதா வாழ்த்துக்கள் வழங்குது. மங்களவாதிகள் ஊருக்குள் முழங்குது, இங்கிருந்து என்பதா வாழ்த்துக்கள் வழங்குது. மாமனம் அங்கே இல்லாமே கண்ணி புள்ளி மானுமோ என்னாலிலும் நான் வளர்த்தே வண்ண
மாமா
மான்விழி தேன்விழி, நீங்கள் இருவரும் இனி அழுவே கூடாதம்மா.
மாமா
நீங்கள் சேர வேண்டிய இடத்தில் தான் வந்து சேர்த்திருக்கிறீங்க.
அப்படியா மாமா?
ஆமா, இப்பொழுது அழைத்து சென்றார். என் அண்ணனோ கோபத்தில் இருக்கிறார். இந்த நேரத்தில் உங்களை அழைத்து சென்றால் என்னுடைய அண்ணன் கோபப்படுவார். அதுவரை அதோ தெரியும் அந்த குடிசையில் நான் எப்பொழுது வந்தாலும் அப்பராது.
மாமா ஐயோ மாமா, எங்களுக்கு ஒரு சொந்தம் கிடைச்சு நாங்க சந்தோஷமா இருந்தோமே மாமா. எங்களை தனிமையில விட்டுட்டு போறீங்களே, என்ன மாமா இது?
நீ அழவே கூடாதம்மா. அடிக்கடி நான் உன்னை வந்து பார்ப்பேன். நீங்கள் இருவரும் கண் கலங்கவே
ஆகட்டும் மாமா.
நாட்டில் நடக்கின்ற அழிந்து கண்டுபிடி.